இன்னைக்கு நான் அறம் டிராமா பற்றி சொல்ல போகிறேன். அறம், பொருள், இன்பம், வீடு என்று வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். வாரி கொடுத்த வள்ளல்கள் பலர் வாழ்ந்து வந்த புண்ணிய பூமி இது. அறத்தின் உண்மை மக்களுக்கு உணர்த்த வேண்டியிருந்துதான் திருவள்ளுவர் அறத்துப்பால் என்றும் அதிகாரத்தை இயற்றி உள்ளார். அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். நான் மற்றவர்களுக்கு செய்கின்ற தர்மம் எப்போதுமே துன்பத்தை தராது, எப்போதுமே இன்பத்தை மட்டும் தரும். அறம் செய்வதால் ஏற்படும் நன்மைகளை ராம் மற்றும் சஞ்சயின் வாழ்க்கையின் மூலம் பார்க்கலாம். காட்சி 1. ராமுவின் வீட்டில் ராம் அம்மா சமைக்கும் போது அவரை எழுப்புகிறார்.
ராம் ராம், எங்க இருக்க? பள்ளிக்கு நேரமாகிவிட்டது. என்ன அந்த பையன் சத்தத்தை காணுமே. சரி போய் பார்ப்போம். ராம் ராம்,
மா, நான் இங்கே இருக்கேன்.
எங்கே போன?
மா, நான் காலையில் சீக்கிரமா எழுந்துச்சு மொட்டை மாடிக்கு போய் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தேம்மா.
நல்ல பழக்கம். பள்ளிக்கு நேரமாகிவிட்டது.
சரிம்மா, நான் கிளம்பிடுறேன்.
காட்சி 2. ராம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போய் லஞ்ச் டைமில் சஞ்சய் மீட் பண்ணுறாங்க.
ஹாய் ராம்.
ஹாய் சஞ்சய், நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கிறேன்.
நேற்று நான் அம்மா கூட கடைக்கு போகும்போது உன்னை நான் பார்த்தேன். நீ தான் என்னை திரும்பியே பார்க்கல.
ஐயோ, அப்படியா? மன்னிச்சுக்கோ ராம்.
பரவாயில்லடா.
எங்க அம்மா உனக்காக ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க.
எங்க காமி?
அச்சச்சோ, என் சாப்பாடுலாம் கீழே வந்துருச்சு. அச்சச்சோ, என் சாப்பாடுலாம் கீழே வந்துச்சு. ஏ, அங்க பாரு, மணி அழுவுறான். என்னாச்சு மணி? என் சாப்பாடு எல்லாம் கீழே விழுந்து விட்டது. இந்தா என் பாக்ஸ் பாக்ஸ்ல வாங்கடா டேய். இந்த பாலு, இந்த மணி என்னோட பாக்ஸ். நன்றி தான், நன்றி சஞ்சய். சஞ்சய், உன் சாப்பாடு எனக்கு கொடுத்துரு. ராம்க்கு கொடுத்த சாப்பாடு நான் உனக்கு கொடுத்துட்டேன். எனக்கு இன்னொரு பாக்ஸ் இருக்கு. சரி, நன்றி தான். சைடில் உட்காந்து.
மன்னிச்சுக்கோ ராமே, உனக்கு கொடுத்த சாப்பாடை நான் உனக்கு கொடுத்துட்டேன்.
பரவாயில்லடா.
எங்க அம்மாட்ட சொல்லி இன்னொரு நாள் நான் பிரியாணி கொண்டு வரேன்டா.
சரி.
காட்சி 3, கல்லூரியில்.
டே பாலு, நம்மளுக்கு இன்னைக்கு கிளாஸ் இருக்காடா?
நம்மளுக்கு இன்னைக்கு 2 மணி நேரம். நம்மளுக்கு இன்னைக்கு 2 மணி நேரம் கிளாஸ், அதுக்கப்புறம் லைப்ரரி.
ஓ, அப்போ ஜாலி தான். அப்போ நம்ம கிரிக்கெட் விளையாடலாம்.
சரி, நம்ம விளையாண்டாச்சு, விளையாட போகலாம்.
ஆசிரியர் எங்கடா போனோம்?
ஒரு வருத்தமான செய்தி, சென்னையில் பேரழிவு நடந்துச்சு. அதனால உங்களால முடிஞ்ச பணம் தர முடியுமா?
இந்தாங்க சார். இந்தாங்க சார் என் பங்கு.
நான் சார் என்னுடைய பங்கு.
இந்தாங்க சார் என்னால் முடிஞ்சது. இந்தாங்க என்னோட பங்கு.
ரொம்ப நன்றி மாணவர்களே, நான் இவ்வளோ நினைச்சு பார்க்கல.
டேய், ஏன்டா ராம உன்கிட்ட இருந்து எல்லா காசையும் கொடுத்துட்ட, ஃபீஸுக்கு என்ன பண்ணுவ? எங்கடா ஓடி போயிட்ட?
நான் சின்ன வயசுலேருந்து ஒரு ஊன் ஒன்றே சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். ஒன்று எனக்காக, இன்னொரு அறத்துக்காக, இன்னொரு அம்மா அப்பாவுக்காக. நான் அறத்தோட காசுன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இனிமே வர காசை சேர்த்து வச்சுட்டா நான் ஃபீஸ் கட்டுவேன்.
ஓ அப்படியா, நல்ல பழக்கம்தான். ஆனால் நான் கொடுக்க மாட்டேன்பா.
காட்சி 4, ஆபீஸில்.
ராம், இன்னைக்கு யாரோ புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க தெரியுமா?
யாரும் தெரியாசத்தை யாருன்னு பார்க்கலாம்.
Hello, excuse me.
Come in.
ஏ மச்சான், நீ யாடா? வாடா வாடா. நான் என்ன வேற யாரோ நியூ கமர் நினச்சேன். அந்த நியூ கமர் நீ தானா? வாடா வாடா.
எப்படா இருக்க? வீட்டில் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. உங்க வீட்டில் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கடா.
இவன் தான் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட், பேர் சஞ்சய்.
ஹாய்.
இவன் தான் என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட், பேர் ஸ்வேதா.
ஹாய். ஹாய்.
ஹாய்.
ராம் சி
ராம் ராம் தான்.
ராம் பசிக்குது, கேன்டீன்ல போய் சாப்பிடலாம்.
சஞ்சய் கேன்டீன்ல போய் சாப்பிட்டு வந்துடலாமாடா?
டேய், இன்னைக்கு தாண்டா முதல் நாள், அதுக்குள்ளேயே சாப்பிடலாமா?
பரவாயில்லடா. டேய், உனக்கு என்னடா வேணும்? எனக்கு என்னடா வேணும்?
ம், ஃபஸ்ட்டு டீ குடிக்க போகலாமான்னு கேட்கணும், தாகமாக இருக்கு.
ஓடா.
டீ குடிக்க தாகமாக இருக்கு.
சஞ்சய் லைட்டாக தாக்கடிக்குது, போய் டீ குடிச்சிட்டு வரலாமா?
சரிடா, அண்ணா நான் தான் பே பண்ணுவேன்.
இல்லை இல்லை, நான் தான் பே பண்ணுவேன்.
சரிடா,
உனக்கு என்னடா வேணும்?
எனக்கு ஒரு டீ போடணும்.
இந்தா.
சார் சார் ரொம்ப பசி, சாப்பிட்டு நாளாச்சு. ஒருத்தையும் பணம் வாங்கிட்டாங்க சார்.
இந்தாப்பா டீ வாங்க.
நன்றி சார்.
அண்ணா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டு 2 நாளாச்சு, கொஞ்சம் டீ மட்டும் தாங்கண்ணா.
இந்தா தம்பி எடுத்துக்கோ.
தம்பி தம்பி நில்லு.
நன்றி அண்ணா.
என்ன சார் என்னாச்சு?
தம்பி தம்பி நில்லு. என்னப்பா சாப்பாடு?
எதுக்கு சார் எனக்கு சாப்பாடு?
நான் டீயும் பணம் வாங்கிட்டது இன்னும் காணுது இல்லை, அதனால இந்த சாப்பாடு வச்சுக்கோ.
நன்றி சார்.
இது
சில வாரங்களுக்கு பிறகு ஆபீஸில் வேலை பார்க்கும் பியூனர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது.
Good morning friends.
Good morning sir.
ஒரு வருத்தமான செய்தி. ஆஃபீஸர் வேலை செய்கிற பியூனவர்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் உங்களால் முடிச்ச பணத்தை தந்து அவங்களோட உயிரை காப்பாற்ற முடியுமா?
இந்தாங்க சார் என் பங்கு.
இந்தாங்க சார் என்னுடைய பங்கு.
இந்தாங்க சார், என்னால் முடிஞ்சது 100 ரூபா.
இந்தாங்க சார் என்னோட பங்கு.
இதாங்க சார் என்னுடைய பங்கு.
வாங்க, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவங்களோட உயிரை காப்பாற்றலாம்.
காட்சி 5. வேலை விஷயமாக சஞ்சய் வெளிநாட்டுகள் செல்கிறார்.
ஹலோ அம்மா,
பத்திரமா வந்துட்டியாப்பா?
வந்துட்டியாம்மா?
சரி, பத்திரமா இரு.
சரிம்மா.
சஞ்சய் பத்திரமா வந்துட்டியாடா?
வந்துட்டேன்டா.
சரி பார்த்துரு.
சரிடா.
6 மாதங்களுக்கு பிறகு.
சரி, நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம். ஐயோ என்னாச்சு, நம்ம நிலானத்துல மாட்டிக்கிட்டோமா? காசெல்லாம் ஹோட்டல்ல இருக்கே, என்ன பண்றது?
சரி, இன்னைக்கோட ஃப்ளாஷ் நியூஸ் என்னன்னு பார்க்கலாம்.
சென்னையில் ஃப்ளாஷ் நியூஸ். நேற்றிரவு வெளிநாட்டில் மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்ததால் சாப்பாடின்றி குடிக்க தண்ணீரின்றி மக்கள் தவிக்கின்றனர்.
ஐயோ, நம்ம ஃப்ரெண்ட் அங்கே தானே இருக்கா, ஒரு ரிங்கு கூட போலையே. சரி, நம்ம அறத்தோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கால் பண்ணலாம். இன்னைக்கோட ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தீங்களா?
பார்த்தேன்டா.
நம்ம அறத்தோட எல்லா காசையும் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்.
ஐயோ குடிக்க தண்ணி முடியலையே, தாகமா இருக்கே, என்ன பண்றது?
சரிடா.
இந்தாங்க சார், சாப்பாடு சாப்பிடுங்க.
இப்பதான் என் தாகம் குறையுது, நன்றி. இப்பதான் என் தாகம் குறையுது, நன்றி ஐயா.
நன்றி எனக்கு சொல்லாதீங்க, அறம் செய்ய நல்ல உள்ளவங்களுக்கு சொல்லுங்க.
அறமே எனக்கு சாப்பாடு கச்சிருக்கோம். அறம் செஞ்சதுன்னா எவ்வளோ பெருசாக இருந்திருப்பேன். எங்கள் நண்பர்கள் சொல்லியும் நான் கேட்கல, எங்கள் அம்மா அப்பா சொல்லியும் கேட்கல. இப்போதான் புரியுது அறம் எனக்கு. இன்றைய உறுதிமொழி. இன்றைய நான்
இன்றையிலிருந்து நான்
3 வண்டியை சேகரிக்க போகிறேன்.
3 ஒன்றிய சேகரிக்க போகிறேன்.
ஒன்று எனக்காக,
ஒன்று எனக்காக,
இன்னொன்று அம்மா அப்பாக்காக,
இன்னொன்று அப்பாக்காக,
இன்னொன்று அறம்காக.
இன்னொன்று அறத்துக்காக.
நீங்க எல்லாரும் அறம் உண்டியல் சேகரிப்பீங்களா?
நீங்க எல்லாம் உண்டியல் சேகரிப்பீங்களா?
சேகரிப்போம்னு சொல்லுங்கப்பா. எங்க போறது?
கொல்லும் வகையான அறிவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் ஜெயில். எங்கெங்கே எப்படியெல்லாம் அறத்தை செயல்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் இயன்றவரை அறத்தை செயல்படுத்துவதே தான் சிறப்பு. அறப்பணி மேற்கொண்டு வாழ்பவர்களின் உயிர் இந்த பூமியிட்டு பிரியும் போது சொர்க்கத்தை அடைவார்கள். அறவழியில் நடப்பவர்களை பார்ப்பது மிகவும் அரிதாக உள்ளது. நேர்மையும் அநியாயமும் இப்போது அதிகமாக உள்ளது. இதனை தவிர்த்து நம் அருளுடன் வாழ வேண்டும். மற்றவர்களுக்கும் அறத்தின் சிறப்பை எடுத்துரைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
That was a rock performance.